அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனுக்குமே வந்து இரட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்கள், இரட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு. கண்டிப்பாக அது கொடுக்குமா அப்படின்னா முன்னோர்கள் சொல்லி வச்சதுதான். நம்ம யாருமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதற்கு அத்தாரிட்டி கிடையாது. அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ சூரியனுடைய லக்கணத்திலேயோ போய் பிறந் பிறந்தவர்கள் சூரியனுடைய நட்சத்திரம் அல்லது லக்கணம், ஏன்னா இது ரெண்டு தான் அந்த லக்கணத்திற்கும் நட்சத்திரத்திற்கும் ஒரு கனெக்டிவிட்டி உண்டு. அப்ப இவர்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் ஒரு வேலைக்காரனால் ஒரு யோகம் உண்டு, ஒரு வேலைக்காரனால் ஒரு யோகம் உண்டு. அந்த வேலைக்காரனை வைத்து வந்து இவர்கள் ஒரு யோகசாலிகளா மாறிடுவாங்க. இப்படி ஒரு உறவு இருபது வருஷம் ஆச்சு அந்த வீட்டுக்கு வேலைக்கு போய் நான் அங்கதான் ஏன் வேலை பார்க்கேன் அப்படிமா. அப்ப அங்க யாரோ ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா வந்து சிம்ம ராசியில் இருப்பார்கள், சிம்ம ராசியில் இருப்பாங்க, அதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்ப நீங்கள் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்திருந்தாலும் ஒரு வேலைக்காரர் என்று சொல்லக்கூடிய கீழ்மட்ட குடும்பத்திற்கு நன்மை செய்து கொண்டே வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இரட்டை இரட்டை யோகத்தை கொடுக்கும். இது நூறு பெர்சன்ட் உண்மை, நூறு பெர்சன்ட் உண்மை. அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. அப்ப இரட்டை யோகத்தை வந்து அடையக்கூடிய ஒரு தன்மை எந்த கிரகத்திற்கு இந்த லக்கணங்களிலும் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் செய்தான் என்று சொன்னால் ஒரு இரட்டை யோகம் வரும். அது சனி மூலமாக வரும். சனி கொடுத்தால் யாரும் தடுக்க முடியாது. பரிச்சித்து பாருங்க. சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயோ சந்திரனுடைய லக்கணத்திலேயோ போய் பிறந்து விட்டால், கடக லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சரிதான், ரோகிணி அஸ்தம் பிளஸ் திருவோணத்தில் பிறந்தாலும் சுக்கிரன் தான் இரட்டை யோகத்தை கொடுப்பான். அப்ப இவர்களுக்கு திருமணம் ஆகி இந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருந்தாலும் இவர்களுடைய தனியாத வந்து ஒரு பணிவிடை என்பது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனைவிதான், சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனை எவ்வளவு தூரத்திற்கு நாம் கண்ணும் கருத்துமாக மனப்பிசகில்லாமல் சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறோமோ, சந்தோஷமா வச்சுக்கொள்றோம் வச்சுக்கொள்றோமோ அப்ப உங்களுக்கு இரட்டை யோகம் அப்படிமா. இரட்டை யோகம் இரட்டை ஆயுள் தண்டனை கிடையாது, இரட்டை யோகம். அந்த இரட்டை யோகத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மையை இந்த சுக்கிரன் கொடுத்துருவார். அப்ப அதை நம்ம நேசிக்கணும். நமக்கு வந்து ஒரு இரட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குதுன்னா சந்திரனுடைய நட்சத்திரங்களுக்கு சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனை வந்து என்ன சொன்னான்னா வந்து அதுல வந்து டேரிங்னஸ் வந்து வரவிடக்கூடாது. அந்த டேரிங்னஸை வந்து என்ன பிரச்சனைனா, எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயம் அவசரப்பட்டு என்ன சொன்னான்னா, இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க கல்யாணம் முடிச்சிடக்கூடாது. அவசரப்படக்கூடாது, கல்யாணத்தில் அவசரப்பட அவசரப்படாதே. ஏன்னா உனக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை, யோகத்தை கொடுக்கக்கூடிய பொருள் உனக்கு தெரிஞ்சு வச்சு அதை நன்றாக ஒண்ணுக்கு நாளா பார்த்து செலெக்ஷன் பண்ணு. நாலு இதை முன்னாடி நிறுத்து, இந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கலாம், இந்த ஆளை கல்யாணம், இந்த ஆளை கல்யாணம் பண்ணி, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு நம்ம சிந்தனை பண்ணி ஒண்ணுக்கு நாலு தடவை, ஏன்னா அதன் மூலமா நமக்கு யோகம் வரும் போகுது என்பதை தெரிஞ்சுட்டு படக்குன்னு லவ் லவ்ல போய் விழுந்துடக்கூடாது. விழுந்தாச்சுன்னா பிரச்சனையாகி போயிடும், அப்ப தலைகீழாக மாறிவிடும். அதனால் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இந்த இரட்டை யோகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் அம்மா அப்பா சம்மதத்தோடு ஆஹ் நன்றாக பத்திரிகை அடிச்சு அழகாக மண்டபம் பார்த்து அழகா கல்யாணம் முடிச்சாச்சுன்னா இந்த இரட்டை யோகம் வரும். சும்மா நான் பாட்டுக்கு ஏதாவது வந்து என்ன சார் லவ் பண்ணேன் கல்யாணம் முடிச்சேன்னா அந்த இரட்டை யோகத்தை தரமாட்டார் சுக்கிரன். சுக்கிரனுக்கும் சில ஒழுக்கமான நடைமுறைகளை எதிர்பார்ப்பார். சுக்கிரன் வந்து சாதாரண ஆள் கிடையாது. சுக்கிரனும் சில ஒழுக்க நடைமுறைகளை எதிர்பார்க்கக்கூடிய அசுரகுரு. அசுரகுரு வந்து என்ன சொன்னா முட்டாள்களை எல்லாம் திருத்தக்கூடிய சக்தி உடையவர். ஆமா, முரட்டு பயலெல்லாம் திருத்தக்கூடிய சக்தி உடையவர் தான் அசுரகுரு, சாதாரண ஆள் கிடையாது. அதனாலதான் அவர் குருவிலே சிறந்த குரு. தேவகுரு என்பவர்கிட்ட வந்து சாத்மியமான பண்பாடு உள்ள குழந்தைகள் தான் படிக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் படிக்க வைப்பாங்க, படிக்க எடுத்துக்கிடுவாங்க. அசுரகுரு எவனை கொண்டாந்து விட்டாலும் பெரம்பு வச்சு வெளுத்து எடுத்து கரெக்ட் பண்ணக்கூடியவர் தான். அதனாலதான் அசுரகுருன்னு வச்சாங்க. அதுக்கடுத்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் யார் பிறந்திருந்தாலும், செவ்வாயுடைய லக்கணங்களில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த தகப்பனை எப்பையும் மதிக்க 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 யோகசாலிகள்.
சூரியனை மதிக்க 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 யோகசாலிகள். சூரியனை மதிக்காவிட்டால், சூரியன்னா யாரு? பூர்வீகம், தகப்பன் பிளஸ் குலதெய்வம். அப்ப செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி குலதெய்வ வழிபாடு பண்ணினால் டாப் லெவலுக்கு வந்துடுவீங்க. இரட்டை யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையிலும் உண்மை. இதை நீங்கள் பரிசித்து பார்க்கலாம். அதற்கடுத்து புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே சந்திரன் என்று சொல்லக்கூடிய தாயை மதிக்கணும். ஏன்னா தாயை மதிக்கக்கூடிய மனோநிலை வராது. எப்பயுமே ஒன்று நினைச்சுக்கிடுங்க, எது கொடுக்க காத்திருக்கிறதோ அதை நம்ம மதிக்க மாட்டோம். எது வந்து என்ன சார் நமக்கு கிடைக்காதோ அதை போய் வந்து எப்படா கிடைக்கும் எப்படா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம ஏங்கிக்கிட்டு கிடப்போம். கொடுப்பதை ரசிக்கணும். அப்ப புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரனே இரட்டை யோகத்தை கொடுக்கக்கூடியவன். பரிசித்து பாருங்கள். அதற்கடுத்து குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களோ, புதனுடைய நட்சத்திரம் பிளஸ் புதனுடைய லக்கணம், ஓகே, ரெண்டையும் எடுத்துக்கிடுங்க. குருவுடைய நட்சத்திரம் குருவுடைய லக்கணங்கள்ல பிறந்தவர்களுக்கு சனியே பெரிய யோகக்காரனாக வரும். சனியே பயங்கரமான யோகக்காரனாக வருவான். அப்ப உங்களுடைய வீட்டிற்கு வேலைக்காரர்களை வைக்கக்கூடிய ஒரு யோகம் வரும். அதை வந்து என்ன சொன்னா, வேலைக்காரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப அராஸ் பண்ணிடாதீங்க, அணைச்சு கொண்டு போங்க. எதன் மூலமாக கடவுள் ஒரு கொடுக்கணும்னு ஒரு விதி இருக்கு, அதன் மூலமாக தான் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கோ ஆஹ் அல்லது குருவுடைய லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு சனி யோகசாலியாக கண்டிப்பா வந்துடுவார், கொடுத்துருவார், அள்ளி கொடுப்பார், கவலை வேண்டாம். அதுக்கடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, சுக்கிரனுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக புதனே யோகக்காரன். மாமன் என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு முறை இருக்கின்ற வரை யோகம்தான், இருக்கின்ற வரை யோகம்தான். அந்த இருக்கின்ற வரை யோகம் அப்படின்னு சொல்லி வரும்போது மாமா உறவு முறைகள் தாய் மாமனாக இருக்கலாம், கல்யாணங்கட்டில் இருக்கிற இடத்துல மாமனாக இருக்கலாம். ஏதோ ஒரு மாமன் உறவு முறையை உற்பத்தி செய்து கொள்ளுங்கள். கல்யாணம் முடிச்ச மாமா இறந்து போயிட்டாரு, தாய் மாமா போயிட்டாரு, அப்ப நம்ம வந்து இருக்கோம் அப்படின்னா அந்த மாமா அப்படிங்கிறது யாரையாவது ஒருத்தனை கூப்பிட்டீங்கன்னா யோகம் வரும். அந்த மாமா என்று கூப்பிடு கூப்பிடுகின்றவருக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு நல்லது பொழுது ஒரு துணிமணி எடுத்து கொடுப்பது, ஏதோ ஒரு வீட்டுல நல்லது பொழுது வச்சோம்னா முன்னே அவங்களை முன்னின்று இதை செய்யுங்க மாமா அப்படின்னு சொன்னீங்கனாலே கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். சுக்கிரனுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஜோதிடம் படிச்சீங்கன்னா அள்ளி கொடுக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும். வந்து மாட்டிக்கிடுவாங்க, கொடுப்பாங்க, காசு கொடுத்துருவாங்க. அதற்கடுத்து சனியோடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, சனியோடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனே யோகசாலி. சனியோடைய லக்கணத்தில் போய் பிறந்தால் கும்பலக்கணமாக இருந்தாலும் சரிதான், மகர லக்கணமாக இருந்தால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் திருமணத்திற்கு பெண் ஒரு யோகத்தை அள்ளி கொடுக்கப்பவன் சுக்கிரன். ஆனால் அவர்களை நீங்கள் நேசிக்கணும். ஏன்னா நமக்கு தான் வந்து எது வந்து என்ன சொன்னா ஆக்டிவேஷனுக்கு உள்ள ரெடியா இருக்குதோ அதை நேசிக்க மாட்டோம். எதிர்கருத்துள்ளதை நேசிச்சுக்கிட்டே இருப்போம். அதை நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பா அது வெற்றியை கொடுக்கும். அதற்கடுத்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புதனே இரட்டை யோகத்தை கொடுப்பான். புதன் வந்து இரட்டை யோகத்தை கொடுப்பான், கண்டிப்பாக கொடுப்பான். கல்வியில் கல்வியில் கொடுப்பான். நீங்க கல்வினா நான் படிக்கலையே அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஞானத்தில் புதன் என்று சொன்னால் ஞானம், சமயோகித புத்தி அத்தனைக்கும் காரணம். அப்ப எப்பயுமே ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக புதன் யோகத்தை கொடுப்பான். அப்ப புதன் என்று சொல்லக்கூடிய உறவு முறையும் பெருமாளையும் நன்றாக வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். என்ன காரணம்னா, இந்த புதன் என்று சொல்லக்கூடிய பெருமாள் கோயில் வந்து அதிகமாக எங்க இருக்கு? சிவன் கோயில் நிறைய இருக்கும், பிள்ளையார் கோயில் இருக்கும், முருகன் கோயில் இருக்கும். இந்த உலகத்திலே வந்து இந்த பெருமாள் கோயில் நிறைய இருக்கு. இருந்தாலும் திறக்க மாட்டானுங்க. அது என்ன காரணமோ தெரியாது. அப்ப இந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் சுக்கிரனுடைய லக்கணத்தில் போய் புதன் என்று சொல்லக்கூடிய பெருமாள் இருக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா பெரிய யோகத்தை கண்டிப்பாக நீங்கள் அடைந்து விடுவீர்கள். அதுக்கடுத்து கேதுவுடைய நட்சத்திரமாகிய அசுவதி மகம் மூலத்தில் யார் பிறந்தாலும் கண்டிப்பாக சுக்கிரன் ஒரு யோகசாலியாக உங்களுக்கு வருவார். திருமணத்திற்கு பிறகு பெரிய ஒரு யோகத்தை நீங்கள் அடைவீர்கள். இதெல்லாம் உண்மை என்ன? இது சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள அந்த அதிதீகமான யோகம் அப்படின்ட்டான். அது இரட்டை யோகம். இரட்டை யோகத்தை வந்து கொடுக்கக்கூடியவர்கள். இது உண்மையானா நூறு பெர்சன்ட் உண்மை. நான் வந்து சுக்கிரனுடைய லக்கணத்துல போய் பிறந்தால் எனக்கு ஜோதிடம் தான் உயர உச்சத்துக்கு கொண்டு வந்துச்சு. அப்ப இதை நான் வந்து மறுக்க முடியாது. இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கிறது பூரா ஜோதிடத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். காலையில ஆபீஸ்க்கு வரேன், ரெண்டு ஆபீஸ்க்கு வரேன், ஜோதிடத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். என்கிட்ட அளவில் வர மக்கள் பூரா ஜோதிடத்தை பத்தி தான் கேட்குறாங்க. என் யூடியூப் வீடியோ பத்தி தான் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப எனக்கு எது வந்து கை கொடுக்கிறது? அந்த புதன் கை கொடுக்கிறது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா, செவ்வாய் வந்து என்ன சொல்றான்னா வந்து என்னுடைய நட்சத்திரம். ஆனால் நான் இன்று வரை எந்த எந்த மூணு எனக்கு மூத்தோர் என்று சொல்லக்கூடிய எங்க அப்பா கிடையாது. ஆனா எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த படத்தை பார்த்தா பார்த்து ஏன் பெத்து போட்டு போயிட்டீங்களே, என்ன இப்படி எல்லாம் கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினப்பு நினைப்போம், கஷ்டம் தீர்ந்துடும்.
அப்ப உங்களுடைய லக்கணங்களுக்கு உண்டான இந்த யோகர்களையும் நட்சத்திரத்துக்கு உண்டான யோகர்களையும் பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றிகளை அடையலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ரொம்ப தேட வேண்டிய அவசியம் இருக்காது, பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக என்ன சொல்றாங்க, இதெல்லாம் உறவு முறைகள் தான். சனின்னா வேலைக்காரன், சுக்கிரன்னா களத்திரக்காரி களத்திரக்காரன், சூரியன்னா அப்பன் பெரியப்பன் சித்தப்பன், சந்திரன்னா அம்மா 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 சித்தி, இந்த மாதிரி உறவு முறைகள், மாமியார் என்று சொல்லக்கூடிய உறவு முறைகள். சனி புதன்னா தாய் மாமன், நம்ம பொண்ணு இடத்துல இருக்கிற கட்டின இடத்துல இருக்கிற மாமன், இதெல்லாம் உறவு முறைகள். சுக்கிரன் என்று சொன்னால் மனைவி. அப்ப எல்லாமே அதிகமான கிரகங்கள் வருவது என்ன சொன்னா, சுக்கிரனுக்கு ரெண்டு ஆதிபத்தியத்தை கொடுத்துருக்கான். அதே சமயத்துல சனிக்கு ரெண்டு ஆதிபத்தியத்தை கொடுத்துருக்கான். சனிக்கு ரெண்டு ஆதிபத்தியத்தை கொடுத்துருக்கான், புதனுக்கு ரெண்டு ஆதிபத்தியத்தை கொடுத்துருக்கான், சனிக்கு ரெண்டு ஆதிபத்தியத்தை கொடுத்துருக்கான். அப்ப மற்றதுக்கெல்லாம் வந்து சூரியனுக்கு ஒரு ஆதிபத்தியம் தான், சந்திரனுக்கு ஒரு ஆதிபத்தியம் தான். அப்ப வந்து என்ன சொன்னான்னா, புதனுக்கு ரெண்டு ஆதிபத்தியம், சுக்கிரனுக்கு ரெண்டு ஆதிபத்தியம், சனிக்கு ரெண்டு ஆதிபத்தியம் கொடுத்துருக்கான். அப்ப மொத்தம் ஒன்பது கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகத்தில் வந்து அதிகமாக பயன்பாட்டுக்கு வருவது சனி ரெண்டு தடவை வர்றாரு, புதன் ரெண்டு தடவை வர்றாரு, சுக்கிரன் ரெண்டு தடவை வர்றாரு. இவங்களே ஆறு தடவை வந்துட்டாங்க. அப்போ வந்து என்ன சொன்னா, சூரியன் சந்திரன் இவர்களெல்லாம் ஒரு ஒரு தடவை தான் வர்றாங்க. இப்படித்தான் ஜோதிடத்தில் இருக்கிறது. இதை வந்து நம்ம எடுத்து சொல்றோம், பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ரசாதிரி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.